ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு செய் எயிட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது அறிவில் வந்து நடப்பு நிகழ்வுகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து current affairs two thousand twenty ஃபோருக்கான ஒரு முப்பது வினாக்கள் வந்து இன்றைக்கி நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஏழு டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மார்னிங் டைமில் வந்து தமிழ் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஈவினிங் டைம் வந்து ஜென்ரல் சயின்ஸில் வந்து அதாவது பொதறிவில் வந்து ஒவ்வொரு விதமான டாபிக், இப்போ சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, கரண்ட் அஃபேர்ஸு, அப்புறம் யூனிட் எயிட் யூனிட் நைன்லேருந்து ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான டாபிக் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முப்பது வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். எந்த கேள்வியுமே ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள். ஏன்னா நீங்கள் முப்பது வினாக்கள் டெய்லி நீங்கள் படித்தாலே போதும். எக்ஸாமுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஜென்ரல் சயின்ஸ் ஆகட்டும், தமிழ்லேயே ஆகட்டும், கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் கேள்வி பக்கம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் சண்டே சண்டே வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு வந்து ஓவரால் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கேள்வி பக்கம் நீங்கள் தமிழ் ப்ளஸ் வந்து ஜிஎஸ் ரெண்டையும் சேர்ந்து நீங்கள் படிச்சிடலாம். கண்டிப்பாக ஒன் எயிட்டி எபோவ் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கு முதல்ல நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார் பார்க்கணும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு ரொம்ப கம்மியான நாள், அதாவது வந்து வெறும் ஐம்பத்தி ஏழு நாள் தான் இருக்குது. அதனால் வந்து மெட்டீரியல் வாங்குறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒன்ஸ் மெட்டீரியல் வாங்கினாலே போதும். நீ அடுத்து வர குரூப் டூக்காகட்டும், நீ அடுத்தடுத்து வரப்போகிற கவர்மெண்ட் எல்லா எக்ஸாமுக்கும் வந்து சேம் இதே தான், ஸோ எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் மெட்டீரியல் வாங்கினீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்குமே சேம் அந்த ஒரு மெட்டீரியல் வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ எல்லாமே காம்போ ஆஃபரில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வேணும்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான தகுதிகளை தேர்வு செய்யவும், சரிங்களா? கலைஞர் ம மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான தகுதிகள் சொல் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த தகுதிகள் வந்து என்னென்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் குறைவாக உள்ள பெண்கள், சரிங்களா? குடும்ப வருமானம் வந்து ரெண்டரை லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து சரிதான். அடுத்து வந்து ஐந்து ஏக்கர், அதாவது நன்சை நிலம் மற்றும் பத்து ஏக்கர் புன்சை நிலத்துக்கு மிகாமல் வைத்திருக்கும் குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து சரிதான், சரிங்களா? அடுத்தது வீட்டு மின் உபயோகம், அதாவது கரண்ட் பில் வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ இதுவும் வந்து சரிதான், சரிங்களா? அப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாய் வந்து நீங்கள் பிறருக்கு பெறுவதற்கு பெண்களுக்கு வந்து என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மூணுமே வேணும். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து சரி, சரிங்களா? ஒன் டூ த்ரீ மூணுமே வேணும், தகுதி வேணும். முப்பது கேள்வி வந்து பார்க்க போகிறோம். முப்பதில் நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி எயிட் எபோ எடுத்துருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு வந்து டூ செவன்ட்டி எபோ நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள். சென்னை வெள்ளத்தடுப்பு திட்டம் ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் என்ன? சென்னை வெள்ளத்தடுப்பு திட்டம் ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் என்ன? ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் ஏ திருப்புகழ் குழு, சரிங்களா? திருப்புகழ் குழு.
மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், ஸ்டார்ட் அப் இருபது சிகர் உச்சி மாநாடு நடத்திய நகரம் எது? ஸ்டார்ட் அப் இருபது சிகர் உச்சி மாநாடு நடத்திய நகரம் எது? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் டி குருகிராமம். நாலாவது கேள்வி வந்து பாருங்கள். ஸோ நம்ம அதிகமாக வந்து இந்த மாதிரி சம் கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது வந்து கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள், சரிங்களா? ஸோ எதுக்கு அப்படின்னா இப்போ லாஸ்ட் இயர்க்கே அதிகமாக வந்து கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஷின்ஸ் வந்து தமிழ்லேயே ஆகட்டும் ஜென்ரல் சயின்ஸ் ஜிஎஸ்லேயே ஆகட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கூற்றுகள், காரணங்கள், சரியானதை தேர்ந்தெடுக்க, ஸோ அந்த மாதிரி தான் அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த தடவை அதிகமாக அந்த மாதிரி தான் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு தான் டெய்லி வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி ரிலவெண்ட்டான மாடலை நம்ம பார்க்கறது, சரிங்களா? நாலாவது வந்து கொஷின்ஸ் கிளியராக பாருங்கள். நாரி சக்தி வந்தன் நாரி சக்தி வந்தன் நூற்றி ஆறாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பற்றிய சரியான கூற்றுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? நாரி சக்தி வந்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிரிவுகள் கொடுத்து அதற்குண்டான மீனிங் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பிரிவு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏஏ பிரிவு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏஏ வந்து தேசிய தலைநகர் பிரதேசமான டெல்லி சட்டமன்றத்தில் பெண்களுக்கு வந்து ஒன்று பை மூணு இடங்கள் இட ஒதுக்கீடு, சரிங்களா? பிரிவு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏஏ என்ன சொல்லுதுன்னா தேசிய தலைநகர் பிரதேசமான டெல்லியில் வந்து சட்டமன்றத்தில் பெண்களுக்கு ஒன்று பை மூன்று இடங்கள் இட ஒதுக்கீடு. ஸோ இது வந்து சரிதான். ஸோ இதற்கு சரியான பிரிவு தான் இது. ரெண்டாவது வந்து பாருங்கள், பிரிவு முந்நூற்றி முப்பது ஏ. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவையில் மக்களவையில் அதாவது வந்து லோக்சபாவில் வந்து பெண்களுக்கு வந்து ஒன்று பை மூணு இட ஒதுக்கீடு, சரிங்களா? ஒன்று பை மூணு இடங்கள் ஒதுக்கீடு, இதுவும் சரிதான், சரிங்களா? பிரிவு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ, சரிங்களா? முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தின் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு வந்து ஒன்று பை மூணு இடங்கள் இட ஒதுக்கீடு. ஸோ இதுவும் சரிதான், சரிங்களா? நாலாவது ஆப்ஷன் வந்து பாருங்கள், பிரிவு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பி இதில் வந்து ஒவ்வொரு யூனியன் பிரதேசத்தின் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு வந்து ஒன்று பை மூணு இட ஒதுக்கீடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு, சரிங்களா? ஸோ இது வந்து கிடையாது. ஃபஸ்ட்டு மூணு தான் சரி, சரிங்களா? பிரிவு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏஏ, பிரிவு முந்நூற்றி முப்பது ஏ, பிரிவு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ. ஸோ இந்த மூணுமே வந்து சரி, சரிங்களா? ஸோ சரியான கூற்று தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல் எது? ரொம்ப முக்கியம். இந்த விருதுகள் ஆகட்டும், பாரத ரத்னா, பத்ம விருதுகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து சீக்கிரம் மெட்டீரியல் வாங்குங்க. நாங்கள் தனித்தனியாக வந்து மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா நீர்வழி படுவோம். இந்த நூலுக்கு வந்து தான் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், சரிங்களா?
ஆறாவது வந்து பாருங்கள், பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா முக்கிய, சரிங்களா, முக்கிய மந்திரி அமிர்தம், முக்கிய மந்திரி அமிர்தம் திட்டத்தின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பை எந்த மாநிலம் ஆர் யூனியன் பிரதேசம் அறிமுகப்படுத்தியது? அதாவது வந்து பிரதான் மந் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா முக்கிய மந்திரி அமிர்தம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து எந்த மாநிலமோ இல்லை யூனியன் பிரதேசம் அறிமுகப்படுத்தியது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி குஜராத் தான். சரிங்களா, குஜராத் மாநிலம் அறிமுகப்படுத்தியது. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், குளோபல் ஸ்டார்டெக், அதாவது வந்து ஜிஎஸ்டி பற்றின வந்து கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சரியானது எது கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சரியாக தவறான முதல்ல கொஷினை கிளியராக பார்த்துக்குங்க. ஸோ டெஸ்ட் கன்டினியூ பண்ணிட்டு தானே வரீங்க. ஸோ முப்பதுக்கு எவ்வளோ மார்க்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், முதல் ஜிஎஸ்டி தொழில்நுட்ப தொகுப்பை வந்து யூஎன்எஃப்சிசி வந்து வெளியிட்டது. முதல் ஜிஎஸ்டி தொழில்நுட்ப தொகுப்பை வந்து தொகுப்பு அறிக்கையை வந்து யூஎன்எஃப்சிசி வந்து வெளியிட்டது. ஸோ இது சரிதான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழ் நாடுகளின் காலநிலை நடவடிக்கை இலக்குகளை அடைவதில் முன்னேற்றம் குறித்த அறிக்கை அட்டையாக செயல்படுவதை ஜிஎஸ்டி நோக்கமாக கொண்டுள்ளது. இதுவும் சரிதான். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழ் நாடுகளின் காலநிலை நடவடிக்கை இலக்குகளை வந்து அடைவதில் முன்னேற்றம் குறித்த அறிக்கை அட்டையாக செயல்படுவதை ஜிஎஸ்டி நோக்கமாக கொண்டுள்ளது. ஃபஸ்ட்டு ரெண்டு சரி. அடுத்து வந்து பாருங்கள், குளோபல் ஸ்டாட்டிக் என்பது காலநிலை நடவடிக்கையின் முன்னேற்றத்தை தேசிய அளவில் மதிப்பிடுவதை நோக்கமாக கொண்டுள்ளதுங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? நாலாவது வந்து பாருங்கள், பாரிஸ் உடன்படிக்கையை அடைவதற்கான ஒட்டுமொத்த இடைவெளிகளையும் அவற்றை குறைப்பதற்கான வாய்ப்புகளையும் கண்டறிகிறது. ஸோ இதுவும் வந்து சரிதான். சரிங்களா? அப்போ ஒன்று இரண்டு நான்கு சரி. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், எட்டாவது கேள்வி, அயோத்திதாச பண்டிதர் திருவுருவச்சிலை எங்கு நிறுவப்பட்டுள்ளது? இதுவும் ரொம்ப முக்கியமான Current affairs. சரிங்களா? அயோத்திதாச பண்டிதர் திருவுருவச்சிலை வந்து எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி சென்னையில். சரிங்களா? Current affairs பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, எதில் அதிகமாக கேட்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? இப்போ தமிழ் ஜிஎஸ் அப்படின்னா கூட நம்ம சொல்லிடலாம். Current affairs வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கேள்வி வரும். எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸு, அவார்டு, அந்த அயோத்தி ராமர் கோயிலை பற்றி, Chandrayaan three, Aditya L one, அது தமிழக பட்ஜெட்லேருந்து ஒரு கேள்விகள், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணணும். சரிங்களா? ஒன்பது வந்து பாருங்கள், இஐயு இஐயுயின் உலக வாழத்தகுந்த குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி உலகின் மிகவும் வாழத்தகுந்த நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இஐயுயின் உலக வாழத்தகுந்த குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி உலகின் மிகவும் வாழத்தகுந்த நகரம் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வியன்னா.
பத்தாவது வந்து பாருங்கள், ஆதித்யா சூரிய திட்டம் குறித்த சரியான கூற்றுகளை தேர்க. சரிங்களா? ஸோ ஆதித்யா ஆகட்டும், ஆதித்யா எல் ஒன் ஆகட்டும், சந்திரயான் த்ரீ இதெல்லாமே ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், செலுத்து வாகனம், அதாவது வந்து ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி செவன் சொல்கிறாங்க. சரிங்களா? இதோட செலுத்து வாகனம் வந்து பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி செவன் அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து சரிதான். சரிங்களா? பிஎஸ்எல்வி எக்ஸல் கட்டமைப்பை பயன்படுத்தும் இருபத்தி ஐந்தாவது திட்டம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இருபத்தி ஐந்தாவது திட்டம் அப்படிங்கிறாங்க. இது சூரியன் பூமி அமைப்பின் லக்ராஞ்சியன் புள்ளி. சரிங்களா? எல் டூ. சரிங்களா? எல் டூ இங்கே வரும். லக்ராஞ்சியன் பல் புள்ளி எல் டூ சுற்றி ஒரு ஒளிவட்ட சுற்றுப்பாதையில் வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சரிங்களா? இது சூரியன் மற்றும் பூமி அமைப்பின் லக்ராஞ்சியன் புள்ளி எல் டூ சுற்றி ஒரு ஒளிவட்ட சுற்றுப்பாதையில் வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? அதை வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து தனி கரண்ட் ஆஃபீஸில் பார்த்துருக்கோம். மூணாவது வந்து பாருங்கள், சூரிய மேல் வளிமண்டல இயக்கவியல் பற்றிய ஆராய்வு. சரிங்களா? சூரியனை பற்றி ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணுறக்காக தான் வந்து ஆதித்யா எல் ஒன் வந்து நம்ம அனுப்பணும். ஸோ இதுவும் சரிதான். அப்போ ஒன்றும் மூன்றும் வந்து சரி. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. பதினோராவது கேள்வி வந்து பாருங்கள், நம்ம இந்த கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி தான் இதுவும். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் தனி இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து கொடுத்துருவோம் ரிவிஷனுக்காக. சரிங்களா? ஸோ அதுவும் மெட்டீரியல் கூட இன்க்ளூடாக தான் வரும். உங்களுக்கு மெட்டீரியல் வேணுங்கிறவங்க நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. எக்ஸாமுக்கு இன்னும் ரொம்ப கம்மியான நாள் தான் இருக்குது. உலக மகளிர் சாரி உலக மனித உரிமைகள் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் பத்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. உலக மனித உரிமைகள் தினம் வந்து எப்போன்னா டிசம்பர் பத்தாம் நாள். ஸோ இது சரிதான். சரிங்களா? காரணம் வந்து பாருங்கள், டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மனித உரிமைகள் மனித உரிமைகள் பிரகடனம் ஐக்கிய நாடு பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? மனித உரிமைகள் பிர பிரகடனம் வந்து ஐக்கிய நாடு பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எந்த வருஷம்னா டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளை வந்து உலக மனித உரிமைகள் தினம் வந்து நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ அப்போ காரணமும் சரிதான். அப்போ கூற்றுக்கேற்ற காரணம் வந்து சரிதான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. பன்னிரெண்டு வந்து பாருங்கள், இந்திய கடற்படை ஐஎன்எஸ் கிர்பானை பணிநீக்கம் செய்து அப்போர்க்கப்பலை எந்த நாட்டிடம் ஒப்படைத்தது? இந்திய கடற்படை ஐஎன்எஸ் கிர்பானை பணிநீக்கம் செய்து அப்போர்க்கப்பலை எந்த நாட்டிடம் ஒப்படைத்தது? Answer option C Vietnam. பதிமூணு வந்து பாருங்கள். ஸோ இதுவும் கூற்று காரணம் தான். சரிங்களா? இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் உலக யோகா தினம் பின்பற்றப்படுகிறது. இந்தியாவில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஜூன் இருபத்தி ஒன்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உலக யோகா தினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் வந்து பகல் நேரத்தை விட இரவு நேரம் குறைவு. ஜூன் இருபத்தி ஒன்று வந்து பகல் நேரத்தை விட இரவு நேரம் குறைவாக இருக்கங்காட்டி வந்து அந்த நாளை வந்து பார்த்திங்கன்னா உலக யோகா தினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ காரணமும் சரிதான். சரிங்களா? உலக யோகா தினம் எப்போ? ஜூன் இருபத்தி ஒன்று. சரிங்களா? ஸோ இப்போ கூற்று காரணம் இரண்டுமே வந்து சரிதான்.
ஆப்ஷன் ஏ சரி. பதினாலு வந்து பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்ற மாநாடு குறித்த கூற்றுகளை ஆராய்க. அதாவது வந்து காப் டுவெண்ட்டி எயிட், சரிங்களா? காப் இருபத்தி எட்டை பற்றின கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து கரெக்டானது கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், இம்மாநாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா துபாயில் நடைபெற்றது, சரிங்களா? ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்ற மாநாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா துபாயில் நடைபெற்றது. ஸோ இது வந்து சரிதான். அடுத்தது காப் இருபத்தி எட்டு ஆனது பொது சுகாதாரத்தில் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை விவாதிக்கும் மு முதல் காப்பாகும். இதுவும் சரிதான், சரிங்களா? காப் இருபத்தெட்டுங்கிறது வந்து பொது சுகாதாரத்தில் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை விவாதிக்கும் முதல் காப்பாகும். மூணாவது வந்து பாருங்கள், இம்மாநாட்டில் காலநிலை இழப்பு மற்றும் தேச நிதி தொடர்பான ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது அந்த மாநாட்டில். ஸோ இதுவும் வந்து சரிதான், சரிங்களா? ஸோ அப்போ மூணுமே சரிதான், ஆப்ஷன் சி சரி. பதினைந்து, காலநிலை நோக்கங்களை முன்னேற்றுவதற்கு நேர வேறுபாடுகளை பயன்படுத்தும் தொழில்நுட்பத்தின் பெயர் என்ன? ரொம்ப முக்கியமான கேள்வி, கண்டிப்பாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. காலநிலை நோக்கங்களை வந்து முன்னேற்றுவதற்கு வந்து நேர வழிபாடுகளை பயன்படுத்தும் தொழில்நுட்பத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், option A greening the time, சரிங்களா? க்ரீனிங் the time. பதினாறு, பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா குறியீட்டில் குறியீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்தியாவின் தரவரிசை என்ன? ஏழாம் இடம். பதினேழாவது கேள்வி வந்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் ஜி டுவெண்ட்டி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணோட விளைவுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம தனியாக ஜி டுவெண்ட்டி மாநாடை பற்றி ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துருக்கோம் கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மெட்டீரியலை கலெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், உயிரி எரிபொருட்களின் நுகர்வு அதிகரிக்க உலகளாவிய உயிரி எரிபொருட்கள் கூட்டணி ஜிபிஏ தொடங்கப்பட்டது. சரிதான், சரிங்களா? உயிரி எரிபொருட்களின் நுகர்வு வந்து அதிகரிக்கிறதுக்காக உலகளாவிய உயிரி எரிபொருட்களின் கூட்டணி வந்து தொடங்கப்பட்டது. இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தை நிறுவுவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது, சரிங்களா? ஸோ இதுவும் சரிதான். ஜி டுவெண்ட்டியின் நிரந்தர உறுப்பினராக ஆப்பிரிக்க ஒன்றியத்தை முறைப்படி சேர்தல், இதுவும் சரிதான், சரிங்களா? கிரிப்டோ சொத்துக்களான மற்றும் செயற்கை நுண்ணறிவு பொறுப்புடன் பயன்படுத்தலுக்கான உலகளாவிய ஒழுங்குமுறை கட்டமைப்பும் இருந்தது, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ரஷ்யா உக்ரைன் மோதல் மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீன் மோதலுக்கான தீர்வுங்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் வரல, சரிங்களா? ஸோ இது இல்லை. ஃபஸ்ட்டு நான்குமே சரிதான், ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து சரி. பதினெட்டு வந்து பாருங்கள், ஹேர்பில் திருவிழா ஹேர்பில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? So answer option B Nagaland.
பத்தொன்பது வந்து பாருங்கள், பின் வருவனவற்றில் எந்த மாநிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் இந்தியாவின் சிறந்த மின்னணு ஏற்றுமதியாளராக உருவெடுத்துள்ளது? பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் இந்தியாவின் சிறந்த மின்னணு ஏற்றுமதியாளராக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நம்ம தமிழ்நாடு தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. இருபதாவது கேள்வி வந்து பாருங்கள், தமிழ்நாடு வன மற்றும் வனவிலங்கு குற்ற கட்டுப்பாட்டு வாரியம் பற்றிய சரியான அறிக்கையை தேர்வு செய்யவும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், மாநிலம் முழுவதும் உள்ள சட்டவிரோத வனவிலங்கு குற்றங்களை சரிபார்த்து அவற்றை ஆபத்தில் இருந்து பாதுகாப்பதே பணியகத்தின் நோக்கம். ஸோ சரிதான். சரிங்களா? ஸோ மாநிலம் முழுவதும் உள்ள சட்டவிரோத வனவிலங்கு குற்றங்களை வந்து சரிபார்த்து அதுக்குண்டான இதுலேருந்து ஆபத்திலிருந்து பாதுகாப்பதே வந்து இந்த திட்டத்தோட நோக்கம். ரெண்டாவது வந்து பாருங்கள், ஒரு இயக்குனர் மற்றும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மற்றும் ராமநாதபுரம் மண்டலங்களுக்கான நான்கு கூடுதல் இயக்குநர்களின் கீழ் இது செயல்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த இது வந்து எதுக்கு இந்த கட்டுப்பாட்டு வாரியம் வந்து எதுக்கு கீழே செயல்படுன்னா ஒரு இயக்குனர் மற்றும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மற்றும் ராமநாதபுரம் மண்டலங்களுக்கான நான்கு கூடுதல் இயக்குநர்களோட கீழ் வந்து இது வந்து செயல்படுகிறது. ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே வந்து சரி. ஆப்ஷன் சி சரி. இருபத்தி ஒன்று, சென்னையில் வெள்ளத்தை ஏற்படுத்திய புயலுக்கு மிக்ஸாம் மிக்ஜாம் புயல் என பெயரிட்ட நாடு? Option C Myanmar. Me me ஞாபகம்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? மிக்ஸாம்னாலே மியான்மர். இருபத்தி ரெண்டு, சரியாக பொருந்திய இணைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அறிக்கை குறியீடு கொடுத்துருக்காங்க, வெளியிடும் அமைப்பும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து சரியாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வசம் தொழில்துறை உற்பத்தி குறியீடு, தொழில்துறை உற்பத்தி குறியீடு தேசிய புள்ளியியல் அலுவலகம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? ஸோ இந்த குறியீடு வெளியிடும் அமைப்பு வந்து தேசிய புள்ளியியல் அலுவலகம். சர்வதேச ஆற்றல் மாற்ற குறியீடு வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச ஆற்றல் முகமை தான் வெளியிடுறாங்க இந்த அமைப்பு. சரிங்களா? சர்வதேச ஆற்றல் மாற்ற குறியீடை வந்து யார் வெளியிடுறாங்கன்னா சர்வதேச ஆற்றல் முகமை. அடுத்து மூணாவது பாருங்கள், ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு வந்து நிதி ஆயோக் வந்து வெளியிடுறாங்க. சரிங்களா? ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு வந்து நிதி ஆயோக் வந்து வெளியிடுறாங்க. நாலு, உலக பாலின இடைவெளி அறிக்கை வந்து உலக பொருளாதார மன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. ஃபஸ்ட்டு மூணு இணையுமே வந்து சரிதான். சரிங்களா? மூன்று இணைகள் சரி. எத்தனை இணைகள் கேட்டிருக்காங்க? மூணு இணைகள் இருக்குது. இருபத்தி மூணு, இந்தியாவில் எந்த மாநிலம் அல்லது யூடி முதல் முறையாக அல்லது ஆய்வக கருத்தரிப்பு ஐஎஃப்எஸ் சாரி ஐ ஐவிஎஃப்னு சொல்லுவோம்ல, ஸோ சிகிச்சை வசதி இலவசமாக வழங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோவாவில். சரிங்களா? கோவாவில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆய்வக கருத்தரிப்பு ஐவிஎஃப் சிகிச்சை வந்து இலவசமாக வழங்கிட்டு இருக்காங்க பெண்களுக்கு.
இருபத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், சரியாக பொருந்தியுள்ள இணைகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிஎம் பிராணம் திட்டம். பிஎம் பிராணம் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று உரத்தை ஊக்குவித்தல் மற்றும் ரசாயன உரங்களின் சீரான பயன்பாடு அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தோட வேலை என்ன அப்படின்னா மாற்று உரத்தை ஊக்குவித்தல் மற்றும் ரசாயன உரங்களின் சீரான பயன்பாடு. ரெண்டு வந்து பாருங்கள், புதிய ஸ்வர்ணிமா திட்டம். புதிய ஸ்வர்ணிமா திட்டம் வந்து பெண்களுக்காக நிதியுதவி அளித்தல். இதுவும் கரெக்டு தான். சரிங்களா? பெண்களுக்காக நிதி உளி நிதி உதவி அளிக்கும் திட்டம் வந்து புதிய ஸ்வர்ணிமா திட்டம். மூணாவது, முதல் ஆயிரம் சிறந்த சுகாதார நாட்கள் திட்டம் வந்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான திட்டம். முதல் ஆயிரம் சிறந்த சுகாதார நாட்கள் திட்டம் வந்து எதுக்குன்னா கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கானது. இதுவும் சரிதான். ஆப்ஷன் டி வந்து சரி. மேற்கூறிய அனைத்துமே வந்து சரியாக பொருந்தியுள்ள இணைகள். இருபத்தி ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், பின்வருவனவற்றில் சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்க. சரிங்களா? ஸோ சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதை மாற்றும் நோக்கில் பாரதிய நியாய சன்ஹிதா பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ அந்த திட்டத்தை வந்து மாற்றுற நோக்கில் வந்து இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாரதிய நியாய சன்ஹிதாங்கிற திட்டம். ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? இந்திய குற்ற ஆதார சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டை மாற்றும் நோக்கில் பாரதிய நகரிக் சுரக்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து தவறு. அடுத்தது மூணாவது, பாரதிய சாக்ஷியா சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்பது நடைமுறை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மாற்றியமைக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட ஒரு சட்ட வரைவு ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் தவறு தான். சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் வந்து மட்டும்தான் சரி. இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதை வந்து மாற்ற நோக்கில் வந்து இப்போ வந்து பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. இருபத்தி ஆறு வந்து பாருங்கள், ஐநா சபை எந்த ஆண்டை சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவித்துள்ளது? ஐநா சபை வந்து எந்த ஆண்டை வந்து சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவித்துள்ளதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இருபத்தி ஏழு வந்து பாருங்கள், சரியான கூற்றுகளை கண்டறிக. அமெரிக்கா தலைமையிலான கனிம பாதுகாப்பு கூட்டாண்மையில், அதாவது எம்எஸ்பியில் வந்து பாருங்கள், இந்தியா வந்து புதிய உறுப்பினராகி உள்ளது. ஸோ இது வந்து சரிதான். அமெரிக்கா தலைமையிலான கனிம பாதுகாப்பு கூட்டாண்மையில் வந்து இந்தியா வந்து இப்போ புதுசாக உறுப்பினராகியுள்ளது. யுரேனியம் கொள்முதலை கட்டுப்படுத்துவதற்காக எம்எஸ்பி உருவாக்கப்பட்டுள்ளதுங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ வந்து சரி, ஒன்று மட்டும் சரி. பொறுத்துக்கு வந்து பாருங்கள், விண்கலங்களும் அதன் நாடுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த விண்கலம் எந்தெந்த நாடு வந்து அனுப்பியது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், லூனா இருபத்தி ஐந்து வந்து ரஷ்யா தான். சரிங்களா? லூனா இருபத்தி ஐந்து வந்து ரஷ்யா தான் அனுப்புனாங்க. சந்திராயன் வந்து நம்ம இந்தியா தான். இஸ்லீம் வந்து ஜப்பான், சாங் த்ரீ வந்து சீனா. ஸோ கரெக்டாக தான். சரிங்களா? ஆப்ஷன்ஸ் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. லூனா இருபத்தஞ்சு வந்து அனுப்பிய நாடு வந்து ரஷ்யா, சந்திராயன் வந்து இந்தியா, ஸ்லீம் வந்து ஜப்பான், ஷாங் த்ரீ அப்படிங்கிறது வந்து சீனா அனுப்புனது. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. One two three four.
இருபத்தி ஒன்பது வந்து பாருங்கள், யானைகள் தண்டவாளத்தை கடக்கும் கடக்கும் ரயிலில் மோதி அடிபடுவதை தடுக்க அறிமுகப்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு சார்ந்த தொழில்நுட்பம் எது? யானைகள் வந்து தண்டவாளத்தை கடக்கும் போது ரயிலில் மோதி அடிபடுவதை தடுக்க அறிமுகப்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு சார்ந்த தொழில்நுட்பம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கஜ்ராஜ். சரிங்களா? கஜ்ராஜ் திட்டம். ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள். ஸோ ஆன்சர்ஸ் பண்ணிட்டு தானே வரீங்க. ஸோ முப்பதுக்கு எவ்வளோ மார்க்குன்னு நீங்கள் சொல்லணும். தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த மாநிலம் முதலிடத்தை பெற்றுள்ளது? தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எந்த மாநிலம் வந்து முதலிடத்தை பிடித்தது? So answer option D Karnataka மாநிலம் வந்து முதலிடத்தை பிடித்தது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து current affairs வந்து முப்பது கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். டெய்லி வந்து ஜிஎஸ்சில் ஒவ்வொரு டாபிக், அதாவது science, social, G S, sorry current affairs, unit eight, unit nine, so அந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ முப்பது கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். தமிழ் மார்னிங் டைம் பார்க்குறோம், ஈவினிங் வந்து ச ஜிஎஸ் பார்த்துட்ருக்கோம். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே வந்து ரிவைஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். எக்ஸாமுக்கு இன்னும் குறைவான நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதனால் சீக்கிரம் மெட்டீரியலை கலெக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.